பக்தர்களே, எந்த மரங்களை வீட்டில் நடுவது மங்களகரமானது என்பதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே கூறியுள்ளார். அவற்றை வீட்டில் நடுவதால் அகால மரணம் கூட ஏற்படாது. குடும்பத்தில் சுகமும் செழிப்பும் நிலைத்திருக்கும். மேலும் வீட்டில் அன்னை மகாலட்சுமி வாசம் செய்வாள். பக்தர்களே, உங்களுக்கு சொல்கிறோம், செல்வந்தர்களாக இருப்பவர்கள் இந்த செடிகளைத்தான் தங்கள் வீட்டில் நடுகிறார்கள். அதனால் நீங்களும் இந்த செடிகளை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நடுங்கள். பக்தர்களே, ஒரு சமயம் தேவி ருக்மணி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்கிறாள், ஹே பிரபு, தயவு செய்து எனக்குச் சொல்லுங்கள், மனிதன் எந்தெந்த மரங்களை நட வேண்டும்? எந்த மரங்களை வீட்டிற்கு முன்னால் நடுவதால் வறுமை நீங்கும்? மேலும் எதிரி, நோய், பயம், பேய், பிசாசு போன்ற ஆபத்துகளிலிருந்து தப்பிக்க எந்த மரங்களை வீட்டிற்கு முன்னால் நட வேண்டும்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்தவாறே கூறுகிறார், ஹே தேவி ருக்மணி, நீ இன்று மனித குலத்தின் நலனுக்காக மிகவும் முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறாய். இந்த உலகில் மரங்களின் பங்களிப்பு மிக பெரியது. மரங்கள் எப்போதுமே பூஜிக்கத்தக்கவை. ஆனால் இன்று வீட்டின் முன் சில குறிப்பிட்ட மரங்களை நடுவது மிகவும் மங்களகரமான பலன்களை தரும் என்று நீ பொருத்தமான கேள்வியை கேட்டிருக்கிறாய். மரங்களும் செடிகளும் வீட்டின் அழகை அதிகரிக்கின்றன. அத்துடன் அவை சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்திருக்கின்றன. மரங்களிலிருந்து நேர்மறை ஆற்றல் பரவுகிறது. அது மனிதனின் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானது. மரங்கள் எதிர்மறைத்தன்மையை குறைத்து சுற்றுச்சூழலை மேலும் நேர்மறையாக மாற்றும் வேலையை செய்கின்றன. வீட்டின் முன் மரம் செடிகளை நடுவதால் வீட்டில் சுகமும் செழிப்பும் வரும். அத்துடன் இந்த மரம் செடிகள் பல வகையான வாஸ்து தோஷங்களையும் அழிக்கின்றன. வீட்டு முற்றத்தில் நிற்கும் மரங்கள் தெய்வங்களைப் போல வீட்டை காக்கின்றன. பக்தர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஹே தேவி, வீட்டின் அருகே எந்த செடிகளை நட வேண்டும், எவற்றை நடக்கூடாது என்பதை பற்றி சொல்வதற்கு முன் நான் உனக்கு ஒரு பழங்கால கதையை சொல்கிறேன். அதனால் மரங்களையும் செடிகளையும் வீட்டின் அருகே நடுவது எவ்வளவு மங்களகரமானது என்றும், எந்த செடிகளை வீட்டின் அருகே நடுவதால் துக்கமும் வறுமையும் வரும் என்றும் உனக்கு புரியும். ஹே தேவி ருக்மணி, நீ இந்த கதையை கவனமாக கேள். மேலும் எந்த மனிதன் இந்த கதையை நினைவு கூர்கிறானோ அவனது நூற்றுக்கணக்கான பாவங்கள் அழிக்கப்பட்டு அவனது வறுமையும் அழியும். அப்போது தேவி ருக்மணி கூறுகிறாள், ஹே பிரபு, நான் இந்த கதையை கண்டிப்பாக கவனமாக முழுமையாக கேட்பேன். தயவு செய்து நீங்கள் எனக்கு கதையை சொல்லுங்கள்.
அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஹே தேவி, இது முற்காலத்தில் நடந்த ஒரு விஷயம். மத்திய தேசத்தில் மிகவும் அழகான ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரில் கோபால் என்ற ஒரு வைசியன் தன் மனைவி சுமித்ராவுடன் வசித்து வந்தான். கோபால் பகவான் விஷ்ணுவின் பக்தன். அவன் தினமும் பகவான் விஷ்ணுவை பூஜித்து வந்தான். கோபாலின் மனைவி சுமித்ராவும் வீட்டு வேலைகளில் திறமையானவளாக இருந்தாள். வீட்டில் தனத்திற்கும் தானியத்திற்கும் எந்த குறையும் இல்லை. பகவான் அருளால் அவனிடம் எல்லாம் இருந்தது. இவ்வாறு பல நாட்கள் கடந்த பிறகு கோபாலின் மனைவி சுமித்ரா தன் வீட்டு முற்றத்தில் சில மரங்களை நட்டு தினமும் அந்த மரங்களுக்கு நீர் ஊற்றி அவற்றை பராமரிக்கத் தொடங்கினாள். சுமித்ராவுக்கு மரம் நடுவது பற்றிய சரியான அறிவு இல்லை. அவளுக்கு பிடித்த மரங்களை அவள் நட்டாள். எந்த மரங்கள் அசுபமானவையோ அந்த மரங்களை அவள் தன் வீட்டு முற்றத்தில் நட்டுவிட்டாள். அதன் காரணமாக அந்த வைசியனான கோபாலுக்கு வியாபாரத்தில் பெரும் நஷ்டம் ஏற்படத் தொடங்கியது. அவனது வீட்டில் தினமும் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டன. கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் உண்டாயின. அவர்கள் இருவரின் வாழ்க்கையிலும் பல கஷ்டங்கள் வரத் தொடங்கின. மெல்ல மெல்ல கோபாலின் முழு வியாபாரமும் முழுகிப் போனது. அவனது செல்வம் அனைத்தும் அழிந்தது. இப்போது கோபாலிடம் தானியம் வாங்குவதற்கு கூட பணமில்லை. அவர்கள் பட்டினியாக இருக்கத் தொடங்கினர். அதனால் கோபமடைந்த அவனது மனைவியும் கோபப்படத் தொடங்கினாள். அவள் தன் கணவனை ஏதாவது வேலை செய்யச் சொன்னாள். பிறகு கோபால் வேலை தேடி கிராமத்தில் சுற்றத் தொடங்கினான். ஆனால் அவனுக்கு எங்குமே வேலை கிடைக்கவில்லை. அவன் தன் மனைவியிடம் வந்து, ஹே பத்ரே, எனக்கு யாருமே வேலை தரவில்லை. இப்போது நான் எங்கே சென்று வேலை தேடுவேன் என்று சொன்னான். இருவரும் முற்றிலும் சோகமடைந்து விட்டனர். இருவரிடமும் எந்த தொழிலும் செய்வதற்கு எதுவும் இல்லை. கோபால் தன் மனைவியின் நகைகள் அனைத்தையும் விற்று அதில் கிடைத்த பணத்தை கொண்டு வயிற்றை நிரப்பினான். இவ்வாறு அசுபமான மரங்களை நட்டதால் அவர்கள் இருவரின் வாழ்க்கையிலும் கடும் வறுமையும் துன்பங்களும் வரத் தொடங்கின. ஆனால் அவர்கள் இருவருமே இந்த விஷயத்தை அறியவில்லை. பகவான் விஷ்ணுவும் தேவி லட்சுமியும் வைகுண்ட லோகத்திலிருந்து தங்கள் பக்தர்களின் இந்த துயர நிலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது தேவி லட்சுமி பகவான் விஷ்ணுவிடம், ஹே பிரபு, நீங்கள் உங்கள் பக்தர்களுக்கு உதவ மாட்டீர்களா? கோபால் உங்கள் பெரிய பக்தன். அவன் தினமும் உங்களை பூஜித்து ஆராதனை செய்கிறான் என்று கேட்டாள். அப்போது பகவான் விஷ்ணு கூறுகிறார், ஹே தேவி, நான் நிச்சயமாக கோபாலுக்கு உதவுவேன். ஆனால் அதற்கு முன் நான் அவனை சோதிக்க வேண்டும். அதனால் நானே அவனது வீட்டிற்குச் சென்று அவனை சோதிக்கிறேன். பகவான் விஷ்ணு ஒரு சாதுவின் வேடம் பூண்டு பூலோகத்தில் தோன்றுகிறார். சாது ரூபத்தில் இருந்த பகவான் விஷ்ணு கோபாலின் வாசலுக்குச் சென்று யாசகம் கேட்கிறார். அப்போது வாசலுக்கு வந்த சாதுவை பார்த்து கோபால் அவரை வணங்கி, ஹே சாது மகராஜ், வாருங்கள். இந்த ஏழையின் வீட்டில் உங்களை வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும் என்று கேட்கிறான்.
சாது ரூபத்தில் இருந்த பகவான் விஷ்ணு சொல்லத் தொடங்குகிறார். ஹே மகோதயரே, நான் தீர்த்த யாத்திரைக்கு புறப்பட்டிருக்கிறேன். ஓய்வெடுக்க ஒரு இடத்தை தேடுகிறேன். உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை என்றால் உங்கள் வீட்டில் எனக்கு இடம் கொடுங்கள். நான் பல நாட்களாக பசியுடன் இருக்கிறேன். கொஞ்சம் உணவும் கிடைத்தால் பெரும் கருணையாக இருக்கும். சாது மகாராஜின் இவ்வார்த்தைகளை கேட்டு கோபால் சொல்லத் தொடங்கினான். ஹே சாது மகாத்மா, நீங்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு புண்ணிய ஆத்மாவாக தெரிகிறீர்கள். உங்கள் முகத்தில் மிகுந்த தேஜஸ் இருக்கிறது. உங்களுக்கு சேவை செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு சேவை செய்வதில் நான் பெரும் ஆனந்தம் அடைவேன். தயவு செய்து வீட்டிற்குள் வாருங்கள். பிறகு அந்த சாது மகாராஜும் கோபாலும் வீட்டிற்குள் சென்று ஓய்வெடுக்கத் தொடங்குகிறார்கள். கோபால் அந்த சாது மகாராஜுக்கு பெரும் சேவை செய்கிறான். ஆனால் அவனிடம் ஒரு தானிய மணி கூட இல்லை. அதனால் அவன் தன் மனைவியிடம் கூறுகிறான், ஹே பிரியே, வீட்டிற்கு வந்திருக்கும் சாது மகாத்மா மிகவும் புண்ணியவானாக தெரிகிறார். நாம் அவருடைய உணவுக்காக ஏதேனும் ஏற்பாடு செய்ய வேண்டும். நான் கிராமத்திற்கு சென்று யாரிடமாவது கொஞ்சம் பணம் கேட்டு வாங்கி வருகிறேன். இப்படி கூறிவிட்டு அந்த கோபால் கிராமத்தில் ஒரு சேட்டின் வீட்டிற்கு சென்று அந்த சேட்டிடம் கொஞ்சம் பணம் தருமாறு கெஞ்சுகிறான். ஆனால் அந்த சேட் அந்த கோபால் வைசியனுக்கு பணம் கொடுக்க மறுத்து விடுகிறான். உன்னிடம் ஒரு ஓட்டை காசு கூட இல்லை, நீ என் பணத்தை எப்படி திருப்பிக் கொடுப்பாய் என்று கூறுகிறான். அப்போது கோபால் கூறுகிறான், ஹே சேட், தயவு செய்து எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கள். நான் விரைவில் அதை திருப்பிக் கொடுத்து விடுவேன். நான் பணத்தை திருப்பிக் கொடுக்க முடியாவிட்டால் நீங்கள் என் வீட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். கோபாலின் பேச்சை கேட்டு சேட்டுக்கு அவன் மீது கொஞ்சம் இரக்கம் வருகிறது. அவன் அவனுக்கு பணம் கொடுக்கும்போது, ஹே வைசியனே, நீ பணத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை என்றால் நீயே உன் வீட்டை என்னிடம் ஒப்படைத்துவிட வேண்டும் என்று கூறுகிறான். அப்போது அந்த வைசியன் கோபால் கூறுகிறான், ஹே சேட், நான் பணத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை என்றால் என் வீட்டை உங்களிடம் ஒப்படைத்து விடுவேன் என்று நான் உறுதியளிக்கிறேன். கோபால் அந்த சேட்டிடமிருந்து பணம் வாங்கி சந்தையிலிருந்து பால், அரிசி, காய்கறி, மாவு, சர்க்கரை போன்றவற்றை வாங்கிக் கொண்டு தன் வீட்டிற்கு திரும்புகிறான். பிறகு அவன் தன் மனைவியிடம், ஹே பிரியே, நீ அந்த சாது மகாத்மாவுக்காக உணவு தயாரி என்று கூறுகிறான். பிறகு கோபாலின் மனைவி சுமித்ரா உணவு சமைத்து அந்த சாது மகாத்மாவுக்கு உணவை பரிமாறுகிறாள். இவ்வாறு கோபாலின் பக்தியையும் சிரத்தையையும் கண்டு அந்த சாது மகாராஜ் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். உணவு உண்ட பிறகு அவர் புறப்படும்போது கோபாலிடம், ஹே வைசியனே, உனது பக்தியாலும் மரியாதையாலும் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். உன் விருப்பம் எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல், நான் அதை நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று கூறுகிறார். அப்போது கோபால் கூறுகிறான், ஹே மகாத்மா, உங்கள் ஆசீர்வாதமே எங்களுக்கு எல்லாம். ஆனால் எந்த பாவத்தால் நான் இந்த வறுமை துயரத்தை அனுபவிக்கிறேன் என்பதை நான் உங்களிடமிருந்து அறிய விரும்புகிறேன். நாங்கள் பகவான் விஷ்ணுவை பக்தி செய்தோம். பிறகு ஏன் எங்கள் வாழ்க்கையில் வறுமை வந்தது?
இதன் காரணம் என்ன? இந்த வறுமையை போக்க நான் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? அப்போது அந்த சாது மகாத்மா கூறுகிறார், ஹே வைசியனே, நான் உன் வாசலுக்கு வந்தபோதே உன் வாழ்க்கையில் கடும் வறுமையும் துன்பங்களும் வந்துள்ளன என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஏனென்றால் உன் வீட்டிற்கு முன்னால் உள்ள மரங்கள்தான் உன் வறுமைக்கு காரணம். ஆகையால் நீ இந்த மரங்களை அகற்றிவிட்டு அவற்றினிடத்தில் மங்களகரமான செடிகளை நடு. உன் மனைவி உன் வீட்டிற்கு முன்னால் நட்டிருக்கும் மரங்கள் அசுபமானவை. அவற்றால் தான் உனக்கு இந்த துர்தாசா ஏற்பட்டுள்ளது. அப்போது கோபால் கூறுகிறான், ஹே மகாத்மா, தயவு செய்து எனக்குச் சொல்லுங்கள், வீட்டின் முன் எந்த மரங்களை நட்டால் வீட்டில் சுகமும் செழிப்பும் உண்டாகும்? எந்த மரங்களை நடக்கூடாது? தயவு செய்து எனக்கு விரிவாக விளக்குங்கள். நான் உங்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். பிறகு அந்த சாது மகாத்மா கூறுகிறார், ஹே வைசியனே, சரி, இப்போது நான் உனக்கு அந்த மங்களகரமான மரங்களைப் பற்றி சொல்கிறேன். அவற்றை வீட்டின் அருகே நடுவதால் மங்களகரமான பலன்கள் கிடைக்கும். ஆகையால் நீ கவனமாக கேள். ஹே வைசியனே கோபால், ஏதாவது ஒரு நீர்நிலைக்கு அருகில் அரச மரம் நடு. அரச மரம் நடுவதால் கிடைக்கும் பலன் நூற்றுக்கணக்கான யாகங்களுக்குச் சமமானது. அரச மரத்தின் இலைகள் அந்த நீர்நிலையில் விழும்போது அவை பிண்டத்திற்குச் சமமாகி முன்னோர்களை திருப்திப்படுத்துகின்றன. இதனால் எல்லா வகையான பித்ரு தோஷங்களும் நீங்கிவிடும். தினமும் குளித்துவிட்டு அரச மரத்தை தொடும் மனிதன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான். அவன் ஒருபோதும் தோற்கடிக்கப்படுவதில்லை. அரச மரத்தை தொடுவதால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அதை வலம் வருவதால் ஆயுள் விருத்தியடையும். அரச மரத்தின் வேரில் ஸ்ரீ விஷ்ணுவும், தண்டு பகுதியில் சிவனும், நுனிப்பகுதியில் பிரம்மாவும் வாசம் செய்கின்றனர். அமாவாசை நாளில் அரச மரத்தை வணங்குவதால் கிடைக்கும் பலன் ஆயிரம் பசுக்களை தானம் செய்ததற்குச் சமம். இந்த உலகில் அரச மரத்திற்குச் சமமான மரம் வேறு எதுவும் இல்லை. ஸ்ரீஹரியே இந்த மரத்தின் வடிவில் பூமியில் வீற்றிருக்கிறார். அரச மரத்தை காயப்படுத்துவது அல்லது அதன் கிளையை முறிப்பது மகாபாவமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட மனிதன் நரகத்தில் இருப்பான். அரச மரத்தை வேரோடு வெட்டுகிறவன் ஒருபோதும் நரகத்திலிருந்து மீளமாட்டான். ஹே வைசியனே, இப்போது நான் உனக்கு இரண்டாவது மரத்தை பற்றிச் சொல்கிறேன். நெல்லி மரத்தின் கனி எல்லா உலகங்களிலும் பிரசித்தி பெற்றதும் மிகவும் புனிதமானதுமாகும். நெல்லி மரத்தை நடுவதால் ஆண்களும் பெண்களும் பிறப்பு இறப்பு என்ற கட்டிலிருந்து விடுபடுகிறார்கள். இந்த புனிதமான கனி பகவான் விஷ்ணுவை மிகவும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியதாகவும் மங்களகரமானதாகவும் கருதப்படுகிறது. இதை உண்பதால் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கிறது. நெல்லிக்கனியை உண்பதால் ஆயுள் அதிகரிக்கிறது. அதன் நீரை பருகுவதால் நோய்கள் அழிகின்றன. நெல்லிக்கனியை நீரில் கலந்து குளிப்பதால் வறுமை நீங்கிவிடும். மேலும் எல்லா வகையான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். எந்த வீட்டில் நெல்லிக்கனி எப்போதும் இருக்கிறதோ அந்த வீட்டில் பேய், பிரேதம், ராட்சசர்கள் ஒருபோதும் வருவதில்லை. ஏகாதசி நாளில் நெல்லி மரத்தை பூஜிப்பதால் உலகின் எல்லா தீர்த்தங்களை விட மேலான பலன் கிடைக்கும். எந்த நபரின் வீட்டின் முன்னால் நெல்லி மரம் இருக்கிறதோ அங்கே லட்சுமி நாராயணனே நேரில் வாசம் செய்கிறார்கள்.
மூன்றாவது அசோக மரம். அசோக மரத்தில் அப்சரஸ்கள் வாசம் செய்கிறார்கள். இந்த மரம் சோகத்தை அழிப்பதாகவும் விரக்தியை போக்குவதாகவும் உள்ளது. இந்த மரத்தை வீட்டின் அருகே நடுவதால் வீட்டில் சுகமும் சாந்தியும் நிலைத்திருக்கும். அசோக மரம் குளிர்ச்சியையும் இளமையையும் வழங்கக்கூடியது. தேவி லட்சுமி சீதையாக அவதாரம் எடுத்த போது இராவணனால் கடத்தப்பட்ட பிறகு அவர் அசோக வனத்தில்தான் தங்கியிருந்தார். அசோக மரம் அன்னை சீதைக்கு மிகுந்த சேவை செய்தது. அதனால் அன்னை சீதை அசோக மரத்திற்கு, எந்த இடத்தில் இந்த மரம் இருக்கிறதோ அங்கே நான் என்றென்றும் வாசம் செய்வேன் என்று வரமளித்தார். நான்காவது பாக்கட் மரம், ஃபிகஸ் வைரன்ஸ். ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக பாக்கட் மரத்தை நட வேண்டும். இந்த மரத்தை நடுவதால் கிடைக்கும் பலன் மகா யாகத்திற்கு சமமானதாகும். கலியுகத்தில் மனிதர்களால் யாகம் செய்ய முடியாது. அதனால் அவர்கள் ஒரு பாக்கட் மரத்தையாவது கண்டிப்பாக நட வேண்டும். ஐந்தாவது வேப்ப மரம். வேப்ப மரத்தை நடுவதால் சூரிய தேவன் மகிழ்ச்சி அடைகிறார். வேப்ப மரம் ஆயுளை வழங்கக்கூடியதாக கருதப்படுகிறது. இதை வீட்டின் அருகே நடுவதால் பலவிதமான நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. மேலும் அன்னை லட்சுமிக்கு வேப்பிலைகள் மிகவும் பிரியமானவை. அதனால் அவர் வேப்ப மரத்தின் அருகே வாசம் செய்கிறார். வீட்டின் முன்னால் வேப்ப மரத்தை நடுவதால் தன சம்பத்து கிடைக்கும். ஆறாவது நாவல் மரம். ஒருவன் பெண் குழந்தை பாக்கியம் விரும்பினால் அவன் கண்டிப்பாக நாவல் மரத்தை நட வேண்டும். எந்த மனிதனின் வீட்டின் முன்னால் நாவல் மரம் இருக்கிறதோ அவன் வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும். அவள் குலத்தின் பெருமையை உயர்த்துவாள். ஏழாவது வில்வ மரம். வில்வ மரத்தில் பகவான் சிவனும் ரோஜா செடியில் தேவி பார்வதியும் வாசம் செய்கிறார்கள். ஆகையால் வில்வ மரத்திற்கு அருகில் ரோஜா செடியை நட்டால் சிவ பார்வதியின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த வீட்டில் ஒருபோதும் துக்கமும் வறுமையும் வருவதில்லை. அந்த வீட்டில் ஒருபோதும் அகால மரணம் ஏற்படாது. எந்த பெண்ணும் விதவையாக மாட்டாள். எட்டாவது தென்னை மரம். தென்னை மரத்தை நடுவதால் ஒரு ஆண் பல நற்குணமுள்ள பிள்ளைகளுக்கு தந்தையாகிறான். தேங்காய் எந்த ஒரு மதச் சடங்கிற்கும் அவசியமான அங்கமாகும். இது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. குந்தம் மற்றும் மல்லிகை பூச்செடிகளில் கந்தர்வர்கள் வாசம் செய்கிறார்கள். ஆகையால் இந்த செடியை உங்கள் வீட்டிற்கு அருகில் நடுவதால் காரியங்களில் சித்தியும் மங்களகரமான பலன்களும் கிடைக்கும். குறிப்பாக கலைத்துறையில் பணிபுரிபவர்கள் இந்த செடியை கண்டிப்பாக நட வேண்டும். ஒரு மனிதனுக்கு திருடர் மற்றும் கொள்ளையர்களின் பயம் வாட்டினால் அவன் தன் வீட்டிற்கு அருகில் கருவேல மரத்தை கண்டிப்பாக நட வேண்டும். இந்த மரம் திருடர் கொள்ளையர்களை பயமுறுத்தி வீட்டை காக்கிறது.
மங்களகரமான மரங்கள் புண்ணியத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் வழங்குகின்றன. இந்த மரங்களை நடுவதால் துக்கமும் வறுமையும் நீங்கிவிடும். வீட்டின் வடக்கு திசையில் ஐந்து செண்பகப்பூ செடிகளை நட்டால் செல்வம் பெருகும். வாழை மரமும் மிகவும் மங்களகரமானது. இது வீட்டில் சுகத்தையும் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருகிறது. வாழை மரத்தில் பகவான் விஷ்ணு வாசம் செய்கிறார். அதனால் வீட்டில் வாழை மரம் இருந்தால் வீட்டில் பணத்திற்கு பஞ்சம் ஏற்படாது. ஹர்ஷருங்கார் செடியை பாரிஜாதம் என்றும் அழைப்பார்கள். இந்த செடி சமுத்திர மந்தனத்தின் போது தோன்றியது. தேவி லட்சுமியும் சமுத்திர மந்தனத்திலிருந்துதான் தோன்றினார். ஆகையால் பாரிஜாத செடிக்கு மிகவும் அதிக முக்கியத்துவம் உள்ளது. இந்த செடியை உங்கள் வீட்டில் நட்டால் உங்களுக்கு அன்னை லட்சுமியின் விசேஷ அருள் கிடைக்கும். வீட்டு முற்றத்தில் தென்னை மரம் இருப்பதால் அந்த வீட்டில் எப்போதும் மங்களம் நிலைத்திருக்கும். மேலும் அந்த வீட்டு உறுப்பினர்களுக்கு சமூகத்தில் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். அழகான மனைவியை விரும்பும் மனிதன் மாதுளை மரத்தை நட வேண்டும். எந்த மனிதன் அழகான, நற்குணமுள்ள மற்றும் சௌபாக்கியமான மனைவியை விரும்புகிறானோ அவன் தன் வீட்டு முற்றத்திலோ அல்லது அருகிலோ மாதுளை மரத்தை கண்டிப்பாக நட வேண்டும். மாதுளை மரம் ஆரோக்கியமான பழங்களை தருவதோடு மட்டுமல்லாமல் இது மங்களம் மற்றும் அழகின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. மாதுளை மரம் அதன் சிவப்பு நிற பூக்கள் மற்றும் பழங்களால் நேர்மறை ஆற்றலை பரப்புகிறது. இந்த மரம் தேவி லட்சுமியின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. மேலும் இதன் இருப்பு வீட்டில் செல்வம், செழிப்பு மற்றும் குடும்ப நல்லிணக்கத்தை அதிகரிக்கிறது. மாதுளை பழத்தை உண்பதால் உடல் ஆரோக்கியமாகவும் பொலிவுடனும் இருக்கும். பலாச மரம் பிரம்ம தேஜஸை வழங்குகிறது. ஆகையால் இதை கண்டிப்பாக நட வேண்டும். பலாசம் தர்மத்தின் விருட்சம் என்று அழைக்கப்படுகிறது. இது பிரம்மா மற்றும் அக்னியின் சின்னமாக கருதப்படுகிறது. இதன் சிவப்பு நிற பூக்கள் ஆற்றல், சக்தி மற்றும் உற்சாகத்தின் சின்னங்களாகும். பலாச மரம் ஒருவருக்கு ஆன்மீக முன்னேற்றத்தை வழங்குகிறது. இது சாதனை மற்றும் தவம் செய்வதில் உதவுகிறது மற்றும் ஒருவருக்குள் பிரம்ம ஆற்றலின் ஓட்டத்தை அதிகரிக்கிறது. பலாசத்தின் மரக்கட்டைகளும் இலைகளும் யாகம் மற்றும் பூஜையில் பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றால் செய்யப்பட்ட சமித்துகள் அக்னியை பிரகாசிக்கச் செய்து சுற்றுச்சூழலை புனிதப்படுத்துகின்றன. வம்ச விருத்தி மற்றும் சந்ததி பாக்கியம் விரும்பும் மனிதன் அசோக மரத்தை கண்டிப்பாக நட வேண்டும். ஒரு மனிதன் ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவன் முருங்கை மரத்தை நட வேண்டும். முருங்கை மரத்தை நடுவதால் பெரிய பெரிய நோய்கள் கூட அழிந்துவிடும். இந்த மரம் ஆரோக்கியத்தை வழங்கக்கூடியது. இப்போது எந்த மரங்களை வீட்டின் முன்னால் நடக்கூடாது என்பதை உங்களுக்கு சொல்கிறோம். முதலாவது பாலைவனத் தாவரங்கள். பாலைவனத் தாவரங்களின் முட்கள் வாடிச் சுற்றுப்புறங்களில் எதிர்மறை ஆற்றலை பரப்புகின்றன. இந்த செடிகள் வீட்டில் மன அழுத்தம், சண்டைகள் மற்றும் அமைதியின்மைக்கு காரணமாக அமையலாம்.
வீட்டிற்குள் முள் செடிகளை நடுவதால் வாஸ்து தோஷம் உண்டாகும். இதனால் வீட்டு உறுப்பினர்கள் பொருளாதார நெருக்கடி, உடல் நலப் பிரச்சனைகள் மற்றும் குடும்பச் சண்டைகளை சந்திக்க நேரிடலாம். மனிதன் ஒருபோதும் பனை மரத்தை நடக்கூடாது. பனை மரம் சந்ததியை அழிப்பதாகும். எந்த வீட்டிற்கு அருகில் பனை மரம் இருக்கிறதோ அந்த வீட்டின் சந்ததியினர் ஒருபோதும் முன்னேற்றமடைய மாட்டார்கள். மனிதன் ஒருபோதும் தன் வீட்டிற்கு அருகில் தான்றிக்காய் மரத்தை நடக்கூடாது. இந்த மரத்தில் பேய் வாசம் செய்கிறது. எந்த மனிதன் தான்றிக்காய் மரத்தை நடுகிறானோ அவன் பேயாகி விடுவான். இதன் கீழ் அமர்ந்து ஒருபோதும் பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடாது. வெட்டினாலோ அல்லது முறித்தாலோ பால் வடியும் செடிகளை வீட்டில் ஒருபோதும் நடக்கூடாது. வீட்டின் முன்னால் ஒருபோதும் கருவேல மரத்தை நடக்கூடாது. அதை நடுவதால் விபத்துகள் வரும். வீட்டின் முன்னால் இலந்தை மரத்தையும் நடக்கூடாது. அதை நடுவதால் எதிர்மறைத்தன்மை அதிகரித்து செல்வம் அழிந்து துன்பங்கள் வரும். வீட்டிற்கு மிகவும் அருகில் மா மரத்தையும் நடக்கூடாது. இந்த மரத்தின் நிழல் வீட்டின் மீது படுவது அசுபமான பலன்களை தரும். எனவே இந்த மரத்தை வீட்டிலிருந்து தள்ளி நட வேண்டும். எந்த மனிதனும் தன் வீட்டின் முன்னால் பப்பாளி மரத்தை நடக்கூடாது. இந்த மரத்தை நடுவதால் செல்வம் அழிந்து வறுமை வரும். அரச மரம் வீட்டின் கிழக்கு திசையில் இருந்தால் வீட்டில் வறுமை நிலவக்கூடும். ஆலமரம் வீட்டின் மேற்கு திசையில் இருந்தால் வீட்டில் சோகமான சூழல் நிலவும். தெற்கு திசையில் துளசி செடி இருந்தால் பிள்ளைகள் துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். காய்ந்த இறந்த மரத்தின் நிழல் வீட்டின் மீது பட்டால் அது மரணத்தின் அறிகுறியாகும். காய்ந்த மரத்தை உடனடியாக வேரோடு பிடுங்கி எறிந்துவிட வேண்டும். பாலைவனத் தாவரங்கள் கடுமையான மற்றும் உலர்ந்த சூழ்நிலையில் வளர்கின்றன. இந்த தாவரங்களில் முட்களும் தடிக்கட்டையும் இருக்கும். அவை ஈரத்தையும் நீரையும் சேமிக்க ஏற்றவை. ஆனால் இவற்றின் தன்மை வீட்டுக்குள் அல்லது முற்றத்தில் மங்களகரமாக கருதப்படவில்லை. சாது மகாராஜ் அந்த கோபால் வைசியனிடம் கூறுகிறார், ஹே வைசியனே கோபால், நான் உனக்கு இவை அனைத்தும் மங்களகரமான மற்றும் அமங்கலமான மரங்கள் குறித்து தெரிவித்துள்ளேன். ஆகையால் நீ இந்த மரங்களை நடு மற்றும் பகவானுடைய அருளை பெறு. கோபால் கூறுகிறான், ஹே மகாத்மா, நீங்கள் இன்று எனக்கு உன்னதமான அறிவை அளித்துள்ளீர்கள். உங்களை மிகவும் நன்றி கூறுகிறேன். பிறகு சாது ரூபம் எடுத்திருந்த பகவான் விஷ்ணு கோபாலுக்கு ஆசீர்வதித்து அந்த இடத்தில் இருந்து மறைந்து விடுகிறார். சாது மகாத்மா திடீரென காணாமல் போனதை பார்த்து கோபாலும் அவன் மனைவியும் ஆச்சரியப்படுகிறார்கள். பிறகு அவர்களுக்கு புரிகிறது, சாக்ஷாத் பகவான் விஷ்ணுவே அவர்களது வீட்டிற்கு வந்திருந்தார் என்பதை. பின்னர் கோபால் அந்த சாது மகாத்மா கூறியது போல தன் வீட்டின் முன் பல மங்களகரமான மரங்களை நடுகிறான். அப்போதே அவனுக்கு செல்வம் பெருக அவனது வறுமை முடிவடைகிறது. கோபாலும் அவன் மனைவியும் பகவான் விஷ்ணுவுக்கு நன்றி கூறுகிறார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஹே தேவி ருக்மிணி, இப்படியாக நான் உனக்கு மங்களகரமான மற்றும் அமங்கலமான இரண்டு வகையான மரங்களைப் பற்றியும் விவரமாக கூறிவிட்டேன்.